மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஆறு இறைவசனம் முப்பத்தி ஒன்பது. என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படியே நிகழட்டும் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
விவிலியா.
காவியா.
கரிஷ்மா.
ரம்யா.
சூப்பர், மகிழ்ச்சி. நீங்க எல்லாருமே கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பீங்க, ஒரே கிளாஸ் இல்லையா? சூப்பர். இனி இது எங்களே நம்முடைய மாணவிகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா உங்களுக்காக என்ன பண்ண போறீங்க? நடிச்சு காமிச்சு நடிச்சு காமிக்க போறாங்க, பார்க்கலாம்.
சிஸ்டர் யாரோ வராங்க. என்னாச்சுமா, ஏமா அழுதுட்டே வரீங்க?
நான் அக்கா சிஸ்டர், இவளுக்கு வந்து வயிற்றுல வந்து கட்டி இருக்கா, அதை வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க. ஆப்ரேஷன் பண்ணா உயிருக்கு ஆபத்தா, அதான் நாங்க கடவுளை தேடி வந்திருக்கோம்.
எங்களுக்கு இந்த நேரத்துல யாருமே எங்களுக்கு கை கொடுக்கல, அதனால தான் கடவுளை தேடி நாங்க வந்திருக்கோம். நீங்க கவலைப்படாதீங்க, யார் உங்களை கைவிட்டாலும் கைவிட்டாலும் கடவுள்கிட்ட நீங்க வந்துட்டீங்க. இனிமே இது நம்ம விருப்பப்படி அல்ல, கடவுள் விருப்பப்படி நல்லதே நடக்கட்டும்.
என் விருப்பப்படி அல்ல, உன் விருப்பப்படியே நடக்கட்டும்.
சூப்பர்மா, பயங்கர பயங்கரம். ரொம்ப அழகா வந்து இந்த வார்த்தை ஆக்ட் பண்ணி காமிச்சீங்க. Thank you மா. வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
ஐஸ்வர்யா. அகஸ்தியா.
சூப்பர். இணையதுங்களே, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானா? சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தையை என்ன பண்ண போறீங்க?
பாட்டு பாட போறோம்.
சூப்பரா பாட போறாங்க நமக்காக. பயங்கரமா பாடணும். ஓகே, சூப்பர். பாடுறீங்களா? ஆ, பாடுங்க.
என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படியே, என் விருப்பப்படி அல்ல உம் விருப்பப்படி நிகழட்டும். தந்தையே, என் விருப்பப்படி அல்ல உம் நிகழட்டும்.
எல்லாம் உன் விருப்பப்படியே
எல்லாம் உன் விருப்பப்படியே இவங்க நிகழட்டும். சூப்பர், பயங்கரம். எல்லாம் எல்லாம் உன் விருப்பப்படியே நிகழட்டும். ரொம்ப அழகா பாடினாங்க. கிளாப்ஸ் கொடுத்து உங்களுக்கு. சூப்பரா பாடினீங்க. Super, nice. Thank you, thank you. மா வணக்கம்.
வணக்கம். பெனினாள்.
மரிய ரூப்சியா.
எமி சாரா.
ஜெர்லின் ஜெசிகா.
சூப்பர். மொத்தம் நாலு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தை இனியதைகளே ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. எங்களுக்காக சொல்றீங்களாமா?
ஐயோ, தலை வேற ரொம்ப வலிக்குது. பசங்களுக்கு வேற மத்தியானம் சமையல் வேற செய்யணும். பசங்க கிட்ட என்ன செய்யணும்னு கேட்டு செய்யலாம்.
கேளுங்க கேளுங்க.
பசங்களா, மத்தியானத்துக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
ஏ அம்மா, அம்மா கிட்ட பிரியாணி செய்ய கேட்பாமாடி.
ஏ அம்மாக்கே உடம்பு சரியில்லடி, நீ அவங்க விருப்பப்படி செய்யட்டும்.
ஓகேடி.
சரி பசங்களா. என் விருப்பப்படி அல்ல உன் விருப்பப்படி நிகழட்டும்.
சூப்பர் மா, பயங்கரமா இருந்துச்சு ஸ்கிட்டு. அம்மாக்காக முடியல, அதனால அம்மாவால என்ன முடியுதோ அது பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா வந்து ஒரு ஸ்கிட்டு மூலியமா சொன்னீங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு உண்மையிலே.
சூப்பர்மா, thank you. பாப்பா வணக்கம், உங்க பேருமா?
எம் பூமிகா.
பூமிகா. பூமிகா அழகா சிரிச்சுட்டே இருக்கிறீங்க. சோ பூமிகா இணையதுங்களே இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. சொல்றீங்களா? சொல்லுங்கம்மா.
என் விருப்பப்படி அல்ல, உன் விருப்பப்படி ஆகட்டும்.
சூப்பர்மா, பயங்கரமா சொன்னீங்க, thank you. மா வணக்கம், உங்க பேருமா?
வணக்கம். தர்ஷினி.
தர்ஷினி. தர்ஷினி இணையதுங்களே ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தை சொல்ல போறாங்க. சொல்றீங்களாமா? சொல்லுங்க.
என் விருப்பப்படி அல்ல, உன் விருப்பப்படியே நிறைவேறட்டும்.
நிறைவேறட்டும். சூப்பர், பயங்கரமா. இந்த இறைவார்த்தை கேட்ட உடனே உங்களுக்கு என்னம்மா சொல்லணும்னு தோணுது?
என் விருப்பப்படி இல்லாம கடவுள் விருப்பப்படி எல்லாம் நடக்குது.
எல்லாம் நடக்கணும். ஓ, கடவுள் விருப்பப்படி நடந்தா உங்களுக்கு ஓகேவா?
ஓகே.
ஓ சூப்பர். ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா கடவுள் தான் நம்மளை படைச்சவரு, நம்மளுக்கு எல்லாம் அவர் தான் பார்த்து பார்த்து செய்வார்.
எல்லாமே அவர் பார்த்து செய்வார். ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா, thank you. என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்ல. மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.